பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இந்தியா முழுவதும் பேசப்படும் பொருளாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருப்பது பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல், வன்கொடுமைகள். இதுதான் இந்தியா முழுவதும் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு முக்கியமான செய்தியாகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முப்பெரும் சம்பவங்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்கா, கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை. அதுபோல் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் பாப்பா நாட்டில் ஒரு பெண் கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாகி அது ஒரு பிரச்சனை. அடுத்தது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியில் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை என்எஸ்எஸ், என்சிசி இந்த அமைப்பு சார்பாக அழைச்சிட்டு போகிறோம்னு சொல்லி பாலியல் வன்முறை தாக்குதல். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு பல்வேறு வகையான பெண்கள் மீதான வன்கொடுமைகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. சில பெண்கள் துணிச்சலாக வந்து புகார் கொடுக்கிறார்கள், வெளியில் வெளி உலகத்துக்கு தெரியுது. ஆனால் பல பெண்கள் புகார் கொடுக்கறதே கிடையாது. இன்னும் கிராமத்திலலாம் பார்த்திங்கன்னா கிராம பகுதிகளில் இன்னும் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்கறதே பயந்துக்கிட்டு போகாமல் இருக்காங்க. இது போன்ற நடவடிக்கைகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் பெண்கள், பெண் குழந்தைகள் மிகப்பெரிய அளவிற்கு பல்வேறு விதமாக, அது பாலியல் ரீதியாகவும் சரி அல்லது வன்கொடுமைகள் ரீதியாகவும் சரி தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் அருமை நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாத்திரம் அல்ல, குடும்ப பெண்கள், ஒரு குடும்பத்தில் கணவன், மனைவி, மாமனார், மாமியார், நாத்தனார், நாத்தனாருடைய கணவர், இப்படியெல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குடும்பங்களில் வாழ போகக்கூடிய பெண்ணை கொடுமைப்படுத்தி ஒரு பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இன்றைக்கு பல்வேறு குடும்பங்களில் குடும்ப சூழ்நிலைகளை வெளியே சொல்ல முடியாமல் பெண்கள் தன்னுடைய மனசுக்குள்ளேயே போட்டு அதை முடக்கி கொண்டு வாழ்ந்து சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இப்படின்னு பார்த்து கொடுமை தாங்க முடியாமல் கணவனால் தாக்கப்பட்டது, மனைவியை மா அது மாமியாரால் தாக்கப்பட்டது, மாமனாரால் தாக்கப்பட்டது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களால் ஒரு பெண் தாக்கப்படும் போது, பாதிக்கப்படும் போது தப்பி தவறி அது காவல் நிலையத்துக்கு புகாராக வரும்போது அங்கே மிகப்பெரிய தடை இருக்கிறது. அங்கே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த போனாவே என்னம்மா நீ புருஷன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற, மாமியார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற, மாமனார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற, இதெல்லாம் சரியாக இருக்குமா? அது நீ அங்கே போய் மறுபடியும் வாழணும்ல, போகணும்ல, இப்படியே சொல்லி அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள், போலீஸ்காரர்கள் பல்வேறு புகார்களை நடவடிக்கை எடுக்காமல் விடுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இவர் என்ன சொல்கிறாரு, நீ இன்றைக்கி புகார் கொடுப்ப, நாளைக்கு அந்த வீட்டில் தானே நீ போய் வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த புகாரை முடக்கி விடுவார்கள், முடமாக்கி விடுகிறார்கள். இன்னும் அக்கறை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் கொடுத்து, மகளிர் காவல் நிலையம் போன்ற காவல் நிலையங்கள் கவுன்சிலிங் கொடுத்து அதில் செட்டில் ஆகிறதும் உண்டு. நாங்கள் சொல்வது எடுத்த எடுப்புலேயே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இது போன்ற புகார்கள் வருகின்ற பொழுது அந்த காவல்துறை அதிகாரிகள் யாருக்கு சாதகமாக செயல்படுகிறார்கள் என்று சொன்னால், கணவன்களுக்கு, ஆண்களுக்கு சாதகமாகவே செயல்படுகிறார்கள். அது வந்து மகளிர் காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, ஆண்கள் காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, ஏத ஏனைய காவல் நிலையமாக இருந்தாலும் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. தப்பு தவறி மேலதிகாரிகளின் அழுத்தத்தின் பேரில், மேலதிகாரியின் உத்தரவு பேரில், மேலதிகாரியுடைய ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு கேட்பதன் பேரில் சில மனுக்கள் நடவடிக்கைக்கு வருகின்றன. இது மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி உச்சகட்டமாக எஃப்ஐஆர் போடக்கூடிய காலங்களில் என்ன ஆகுதுன்னா, எப்படிங்க புருஷன் பொண்டாட்டி அடிக்கிறது சாதாரண நடக்கிறது தானங்க குடும்பத்தில், இதுக்கு போய் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கலாமா, குடும்ப பிரச்சனைக்கு போய் நடவடிக்கை எடுக்கலாமா அப்படின்ட்டு ஏன் படித்த சட்டம் தெரிந்த வக்கீல்களே பேசக்கூடிய ஒரு நிலை நாம் சமூகத்தில் பார்க்க முடிகிறது. நீங்கள் இதெல்லாம் போய் பா பார்த்தோம்னு சொன்னால் நண்பர்களே, பெரிய அளவில் பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்காகத்தான் குடும்ப பெண்கள் வன்முறை தடுப்பு சட்டம்னு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு அருமையான ஒரு சட்டம் அரசு கொண்டு வந்துச்சு. அந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையாக நம்ம வந்து அந்த வழக்கில் நம்ம தண்டிக்கலாம். அது மாத்திரமல்ல, குடியிருப்பு கேட்கலாம், குடியிருக்கிறதுக்கு அனுமதி உத்தரவு கேட்கலாம், அடுத்தது ஜீவனாம்சம் கேட்கலாம். இப்படிப்பட்ட பல்வேறு அம்சங்கள் அந்த சட்டத்தில் இருந்தால் கூட இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெண்கள் இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன, ஏன் பெண்கள் மீது இப்படி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்? இன்றைக்கி மாத்திரமல்ல, இன்றைக்கே இந்த காலகட்டத்திலே இப்படி இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால், ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த சமூகம் எப்படி, பெண் சமூகம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ ஜாதின்னு எடுத்துக்கிட்டால் கூட மேல் ஜாதி கீழ் ஜாதி, பொருளாதாரத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டோம்னா அவன் பணக்காரன் ஏழை, நிறத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவன் வெள்ளையாக இருக்கான், அவன் கருப்பாக இருக்கான், இப்படியெல்லாம் பாகுபாடு இருக்குது. ஆனால் இந்த ஒட்டுமொத்த ஆண் சமுதாயமே பெண் சமுதாயத்தை அடிமையாக கருதுகிறார்கள், போகப் பொருளாக கருதுகிறார்கள். நான் வச்சது தான் சட்டம், என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் நான் வாழணும், அப்படின்னு இரவு முழுவதும் பெண்களை தூங்க விடாமல் துன்புறுத்துகிற கொடுமையை பார்க்கிறோம். சிகரெட்டால் சுட்டு வைக்கிற கொடுமையை பார்க்கிறோம். இரவு முழுவதும் மது குடித்துட்டு வந்து, சாராயம் குடித்துட்டு வந்து ஓ பெண்களை போட்டு அடித்து துன்புறுத்துகிற கொடுமைகளை பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் பல்வேறு தரப்பட்ட குற்றங்களை இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு சகிப்புத்தன்மையோடு இன்றைக்கு குடும்பங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே புகார் கொடுக்கணும்னு ஆரம்பித்தோம்னா தாங்காது. ஏன்னா மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களால் மிகப்பெரிய வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பது கண்டிக்கத்தக்கது. இதில் வந்து முனைப்புள்ளத்தோடு ஒரு சிலர் வந்து துணிச்சலாக வந்து புகார் கொடுத்தா அதை காவல் நிலையத்தில் அலைகழித்து பத்து நாளாக்கி அதை நடவடிக்கை எடுக்காமல் விசாரிக்காமல் போட்டு அப்படியே வச்சு கடைசி பார்த்தீங்கன்னா புருஷன்தானமாக அடித்தான், புருஷன் தானே அடித்தான், பரவாயில்ல என்ன செய்யறது, நீ பிள்ளைக்காக வாழு, இந்த அட்வைஸை கணவனுக்கு சொல்ல மாட்டாங்க, அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போகிறவர்களும் என்ன செய்கிறாங்க, நம்முடைய வழக்கறிஞர்கள் போனாலும் என்ன பண்ணுறாங்க, எங்கள் புருஷன் தானே அடித்தான், பொறுத்துட்டு போனான்னா அப்படிங்கிற அளவுக்கு என்ன தினந்தோறும் அடித்து புருஷன் அடித்து கொன்னுட்டா அது கேஸ் கிடையாதா, தண்டனை கிடையாதா, எண்ணி பார்க்க வேண்டாமா? இப்படி ஒரு பஞ்சாயத்து. ஏன் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை ஏங்க இப்படி பெருசாக்குறீங்க? புருஷன் பொண்டாட்டி புருஷனை போட்டு பொண்டாட்டியை போட்டு உயிர் போகிற அளவில் உயிர் போகக்கூடிய அளவில் அடித்து துன்புறுத்தும் போது அந்த பெண் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்களா, புகார் கொடுக்க மாட்டாங்களா? இதன் மூலம் சொல்ல வருவது என்னன்னு சொன்னால், தப்பி தவறி புகார் வருவது பெரிய விஷயம். அந்த புகார் காவல் நிலையத்திற்கு வந்தால் முதல்ல அதுக்கு ஒரு மனு ரசீதை போடணும், சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகணும், இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரையும் வர சொல்லணும், கணவனும் மனைவியும் வர சொல்லி ரெண்டு பேருடைய பிரச்சனை என்னன்னு கேட்கணும். ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கவுன்சிலிங் கொடுக்கணும். கவுன்சிலிங் கொடுக்கல, அதை விட ஸ்டேஜ் தாண்டி போச்சு அப்படின்னு சொன்னால் வ வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள், காயங்கள் இருக்கிறார்கள்னு சொன்னால் அதற்கு அந்த கணவர் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படியே இவங்க சமாதானம் போனால் கூட கோர்ட்டில் போய் சமாதானம் ஆகிக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இவ் எடுத்த எடுப்பில் ஒரு எஃப்ஐஆர் போடணும் அல்லது ஒரு மனு ரசீது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் காவல் நிலையத்தில் போராட வேண்டிய இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு புகாரில் பதினஞ்சு பத்து நாள் காலை மாலை காலை மாலைன்னு அந்த பார்ட்டி பாதிக்கப்பட்ட தரப்பு அந்த பொண்ணு காலை மாலை காலை மாலைன்னு அலைஞ்சி அலைகழிக்கப்பட்டு கடைசியில் எஃப்ஐஆர் போட்டு அது கொண்டு வர்றதுக்கு இப்போ கிட்டத்தட்ட பத்து நாளாக இருக்கிறது. இதுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரை பார்க்கறது, டிஎஸ்பி பார்க்கறது, முடிஞ்சால் எஸ்பியை பார்க்கறது, இப்படி அலைகழிக்கப்பட்டு ஒரு பெண்ணுக்கு நீதி வழங்கப்படும் என்று சொன்னால் அந்த தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமமாகும். ஆகவே தான் காவல்துறையை, ஒட்டுமொத்த காவல்துறையும் காவல்துறை அதிகாரிகளும் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், புகார்னு வந்துச்சுன்னா சொன்னால் உடனே சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் அதை போய் பார்த்து ரெண்டு தரப்பையும் வர சொல்லி என்னன்னு விசாரித்து, ஒன்று இது பேச்சுவார்த்தையிலேயே சரியாயிரும் அப்படின்னா பேச்சுவார்த்தையில் பேசி சரி பண்ணலாம், இல்லை கவுன்சிலிங் கொடுக்கணும்னா கவுன்சிலிங் கொடுக்கலாம். ஆனால் ஒரு அத்துமீறல் அடிதடி ஒரு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உடனடியாக அதுக்கு முதல் தகவல் அறிக்கை பரிந்து பதிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற இந்த நடைமுறையை கவனத்தில் கொள்ள வேண்டும். சும்மா ஏனோ தானோன்னு போட்டு வச்சுக்கிட்டு இப்போ அந்த மனுவுக்கு ரசீது போடாமல், சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிடாம, பாதிக்கப்பட்டவங்களை பத்து நாளாக அலைய விடுறதெல்லாம் மிகப்பெரிய பெண் சமூகத்திற்கு, பெண் இனத்திற்கு செய்யக்கூடிய கேடு ஆகும். ஏன்னா இன்றைக்கி காவல் நிலையங்களுக்கு போகிறோம், கோர்ட்டில் பார்க்குறோம், பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலான பெண்கள் அதாவது காலை மாலை அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு காவல் நிலையத்திலோ வேறு எந்த அமைப்புகளிலோ நீதி கிடைக்கவில்லை. இதனால் வெறுத்து போய் கம்ப்ளைண்டே கொடுக்க வேணாம், உதப்பட்டு சாவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு பெண்கள் ஆளாக்கப்படுகிறார்கள் என்கிற செய்தியை இந்த அரசுக்கும் இந்த காவல்துறைக்கும் சொல்லிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த பெண் நீதி காப்பாற்றப்பட வேண்டும். பெண்கள் போகப் பொருள் அல்ல, பெண்கள் வியாபார பொருள் அல்ல, பெண்கள் ஜடம் அல்ல, பெண்கள் வந்து ஒரு மரக்கட்டை அல்ல, அவரும் ஆணை ஒத்த ஒரு மனுஷி, அவளும் ஒரு உயிர் என்பதை இந்த சமூகம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆணாதிக்க சமூகம் அதை எண்ணி பார்த்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பெண்கள் மீது ஒரு புகாரோ அல்லது வன்கொடுமையோ அல்லது பாலியல் பலாத்காரமோ என்று ஒரு புகார் வருமானால் அதனை கூடுதல் கவனம் செலுத்தி அதை பார்த்து அதை செய்ய சரி செய்ய வேண்டிய கட்ட கட்டமைப்பில் கடப்பாடுகளில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்கிற சிந்தனையை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று இந்த காணொளி மூலமாக உங்களை கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.